யாழ் பல்கலையில் ஏற்றப்பட்ட கருப்பு கொடி, உடன் கைது செய்யுங்கள் சரத் வீரசேகர ஆவேசம். நாடாளுமன்றத்தில் அமைச்சரை சாடிய சாணக்கியன் எம்பி. வாகன இறக்குமதிக்கான தடை நீக்கம், பாதிக்கப்பட்ட தரப்பு குற்றச்சாட்டு. தலைவர் பிரபாகரன் பெயரை பயன்படுத்தி தன்னை தற்காத்துக் கொள்ளும் அர்ஜுனா. பச்சை மிளகாயின் விலை அதிகரிப்பு, நாட்டு மக்கள் அதிர்ச்சி. கோபே வசதி, மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தையிட்டி விகாரை காணியை விடுவிக்க மாட்டோம், யாழ் மாவட்ட செயலாளருக்கு பறந்த கடிதம். வெளிநாடொன்றில் விமான விபத்து, 4 பேர் உயிரிழப்பு. சுதந்திர தினத்தன்று யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் கருப்பு கொடி ஏற்றியவர்களுக்கு எதிராக அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சுதந்திர தினத்தன்று யாழ் பல்கலைக்கழகத்தில் இலங்கை கொடி இறக்கப்பட்டு பிரதான கம்பத்தில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. இந்த விடயம் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கு மாத்திரமல்லாது நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த ராணுவ வீரர்களையும் அவமதிக்கும் செயலாகும். இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதேபோன்று யாழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் உள்ளிட்ட தரப்பினர் இதற்கு இடமளித்தமை தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டும். அவர்களிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். யாழ் பல்கலைக்கழகம் நாட்டு மக்களின் வரிப்பணத்திலேயே இயங்குகிறது. அதேபோன்று பல்கலைக்கழக நிர்வாகத்தினருக்கும் சம்பளம் வழங்கப்படுகிறது. ஆகவே இது பொருத்தமற்ற செயலாகும். இந்த செயலை புரிந்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். இனவாதத்தை தூண்டுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது குறிப்பிட்டிருந்தார். இத்தகைய பின்னணியிலேயே சுதந்திர தினத்தன்று இத்தகைய விடயம் இடம்பெற்றுள்ளது. ஆகவே இனவாத செயற்பாடாக இதனை கருத்தில் கொண்டு அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கான குடிநீர் வழங்கல் தொடர்பாக கடந்த 10 வருடங்களாக வழங்கப்பட்ட பதிலையே அமைச்சர் தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த பதிலை அமைச்சர் அதிகாரிகள் எழுதி கொடுத்ததை வாசித்ததாகவும் அவருக்கு குறித்த விடயம் தொடர்பில் போதிய அறிவு இல்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். மட்டக்களப்பு போரதீவு பற்று பிரதேசத்தில் மட்டுமின்றி மட்டக்களப்பில் உள்ள சகல பிரதேசங்களிலும் குடிநீர் பிரச்சினை காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஜீவன் தொண்டமான் அமைச்சராக இருந்த காலத்தில் அம்பாந்தோட்டையில் இருந்து 40 கிலோமீட்டர் தூரத்துக்கு குடிநீர் விநியோக குழாய் வழங்கப்பட்ட நிலையில் பிள்ளையான் அதை தடுத்து நிறுத்தியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இதன்போது குறுக்கிட்ட அரசு தரப்பு எம்பி சாணக்கியன் கேட்ட முதல் கேள்விக்கான பதிலை நான் வழங்கியிருந்தேன். இரண்டாவதாக கேட்ட கேள்விக்கான பதிலை இன்று நாடாளுமன்றத்தில் வழங்குவேன். அதை அவர் சரியாக செவிமடுத்திருந்தால் அவருக்கு பதில் கிடைத்திருக்கும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த சாணக்கியன் அரசாங்கத்திடம் தற்போதுள்ள குடிநீர் வழங்கல் குழாய்கள் மூலம் எத்தனை கிலோமீட்டர் தூரத்துக்கு நீர் விநியோகிக்க முடியும் என கேள்வி எழுப்பியுள்ளார்.
இலங்கைக்கான வாகன இறக்குமதி தடையை தளர்த்தியமை மற்றும் வரி அதிகரித்தமைக்கு மத்தியில் தங்களது உற்பத்தி செயற்பாடுகளுக்கு பாரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக ஒரு தரப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த குற்றச்சாட்டை உள்நாட்டு உந்துருளி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் சங்கம் முன்வைத்துள்ளது. அத்துடன் நிதியமைச்சின் சில அதிகாரிகள் உள்நாட்டு கைத்தொழிலாளர்களை இல்லாதொழிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக அந்த சங்கத்தின் உறுப்பினர் சமிந்த ஜெயவர்தன சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் உந்துருளிக்கு தேவையான இயந்திரம், மின்குமிழ், மீட்டர் மானி உள்ளிட்ட ஏனைய உதிரிப்பாகங்கள் அனைத்தும் நாட்டில் தயாரிக்கப்படுகின்றதாகவும் குறிப்பிட்டார். இந்நிலையில் தங்களது உற்பத்திகளுக்கு சிறந்த கேள்வி நிலவுகின்றதுடன் தற்போது உதிரிப்பாகங்களை சர்வதேச சந்தைக்கு ஏற்றுமதி செய்ய வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். இவ்வாறான தருணத்தில் வாகன இறக்குமதி கட்டுப்பாட்டை தளர்த்தியமை மற்றும் வரியை அதிகரித்தமை காரணமாக பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக சமிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முள்ளிவாய்க்காலில் கொத்து கொத்தாக படுகொலை செய்த இலங்கை ராணுவத்தை பாதுகாக்கும் நிலைமைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசு போயுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் புலமை சொத்து சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நான் உரையாற்றும் போது அமைச்சர் சந்திரசேகர் சபையில் இருப்பார் என நினைத்தேன். நாங்கள் சர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கு கழுதைகளும் குதிரைகளும் வந்து நின்றாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கும் தயாராகத்தான் இருக்கின்றோம். ஆனால் அவ்வாறான கழுதைகளை எங்களின் தலைவராக ஏற்றுக்கொள்ள யாழ் மண்ணில் பிறந்த எந்த தமிழரும் தயாரில்லை. யாழ்ப்பாணத்தில் பிறக்காத அமைச்சர் சந்திரசேகர் சண்டித்தனம் செய்து என்னை ஏதாவது செய்யலாமா என யோசிக்கலாம். 44,000 போராளிகள் உயிர் கொடுத்த எங்களின் தேசிய தலைவரின் வழியில் என்ற என்னை அச்சுறுத்தலாம் என அமைச்சர் சந்திரசேகர் நினைப்பது மிகவும் நகைச்சுவையானது. எமது இனத்தை காத்த ஆனந்த சுதாகரின் விடுதலைக்காக இன்று வரை போராடிக் கொண்டிருக்கின்றோம். அவரின் குழந்தைக்காக போராடிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த அரசு கூட அவரை விடுதலை செய்யவில்லை. படுகொலைக்கான எந்த பொறுப்பு கூறல்களும் இல்லை. யாழ்ப்பாணத்தில் 3000 வேலையில்லாத பட்டதாரிகள் இருக்கின்றார்கள். அவர்களுக்காக உங்களினால் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா? எமது மக்கள் தவறுதலாக இந்த அரசின் 3 கத்தரி தோட்ட விரலிகளை தேர்வு செய்துவிட்டார்கள். இந்த 3 கத்தரி தோட்ட விரலிகளினால் யாழ்ப்பாணத்தில் ஏதாவது நடந்திருக்கின்றதா என்றால் இல்லை என்றார். இதேவேளை நடந்து முடிந்துள்ள பல நாடாளுமன்ற அமர்வுகளின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஏனைய சபை உறுப்பினர்களுடன் முரண்படும் போது வாதத்துக்கு செல்லும் போதும் ஒரு கட்டத்தின் பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரது பெயரை பயன்படுத்தி தன்னை தற்காத்துக் கொள்வது போன்ற தோற்றப்பாடு காணப்படுகின்றது. தான் தேசிய தலைவரின் வழியில் நின்றவன் என்றும் யாழில் பிறந்த தமிழன் என்றும் சபையில் தன்னை அடிக்கடி அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. கரிமிளகாய் மற்றும் பச்சை மிளகாய் ஆகியவற்றின் விலை கிலோ 1400 ஆக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தம்புள்ளை மற்றும் கெப்பட்டி போல பொருளாதார மத்திய நிலையங்களில் பச்சை மிளகாய் நேற்று ஒரு கிலோ ரூபாய் 1000 முதல் 1100 வரை விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாக கரிமிளகாய் விலை தொடர்ந்து அதிகரித்து வந்தாலும் மழைக்காலத்துடன் பச்சை மிளகாய் விலையும் அதிகரித்துள்ளது. எனினும் பொருளாதார மத்திய நிலையங்களுக்கு குறைந்த அளவே மிளகாய் விநியோகிக்கப்படுவதால் விலையேற்றம் அதிகரித்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. கரிமிளகாய் மற்றும் பச்சை மிளகாய் தவிர ஏனைய காய்கறிகளின் விலைகளும் அதிகரித்துள்ளன. சமீபத்தில் கேரட் கிலோ 40 முதல் 50 வரை குறைக்கப்பட்டது. தற்போது கேரட்டின் மொத்த விலை ரூபாய் 400 ஆக உயர்ந்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் மரக்கறிகளின் விலை மேலும் அதிகரிக்கும் என பொருளாதார மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
அரசு சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையாக கோபே வசதிகளை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு இன்றைய தினம் ஜனாதிபதி anura திசாநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ளது. பாதுகாப்பான மற்றும் வினைத்திறனான டிஜிட்டல் முறை மூலம் தடையின்றி கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவாறு இத்திட்டத்தினூடாக அரசு நிறுவனங்களூடான கொடுக்கல் வாங்கல்களை சீரமைத்து நவீனப்படுத்த எதிர்பார்க்கப்படுகின்றது. இது அரசு வருமான சேகரிப்பில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துகிறது. தரவு சார்ந்த முடிவெடுப்பதை ஊக்குவிப்பதோடு மிகவும் திறமையான மற்றும் குடிமக்களுக்கு ஏற்ற அரசு சேவை வழங்கலுக்கு வழிவகுக்கும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன கருத்து தெரிவிக்கையில், இந்த கட்டண வசதி தற்போது 16 அரசு சேவைகளுக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஏப்ரல் மாதத்துக்குள் மேலும் 30 சேவைகளுக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க முடியும் என எதிர்பார்க்கின்றோம். எதிர்காலத்தில் இந்த முறை மூலம் பணம் செலுத்துவதற்கான செலவை 15 ரூபாவினால் குறைக்கவும் நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்வோம் என குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழ உள்ள 14 ஏக்கர் காணி விகாரைக்கு சொந்தமானது என்றும் அதனை யாருக்கும் கையளிக்க முடியாது எனவும் அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் அந்த சம்மேளனம் யாழ்ப்பாண மாவட்ட செயலாளருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளது. அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி நடைபெற்ற யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தையிட்டி விகாரை அமையப்பெற்றுள்ள காணியை பொதுமக்களுக்கு கையளிக்க இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. குறித்த கூட்டத்துக்கு விகாரைக்கு பொறுப்பான விகாராதிபதியோ அல்லது விகாரை நிர்வாகத்தினரோ அழைத்திருக்கவில்லை. இதன் காரணமாக அந்த இணக்கப்பாட்டை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. விகாரை அமையப்பெற்றுள்ள 7 ஏக்கர் காணி, அதனை சூழ உள்ள காணி என 14 ஏக்கர் காணியையும் விகாரைக்கு கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாறாக விகாரைக்கு சொந்தமான காணிகளை பொதுமக்களுக்கு வழங்க முடியாது. விகாரைக்கு உரிய காணியில் சைத்தியம், புத்த மெதுரா, அன்னதான மடம், மடாலயம், ஓய்வு மண்டபம், தியான மண்டபங்கள், பூங்கா போன்றவை அமைக்கப்பட வேண்டும். எனவே அதற்குரிய நடவடிக்கைகளை விரைந்து எடுக்க வேண்டும் என குறித்த கடிதத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸின் தெற்கே மகுவின்தானாவோ டெல்சூர் மாகாணத்தில் இடம்பெற்ற விமான விபத்தில் 4 உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்தானது நேற்று மதியம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது பீச்சிங் ஏர் 350 என்ற தனியார் விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்த 2 ஆண்கள் உள்ளிட்ட 4 பேரின் உடலங்களை கிராமவாசிகள் கண்டறிந்துள்ளதுடன் போலீசார் அதனை கைப்பற்றியுள்ளனர். மேலும் உயிரிழந்தவர்கள் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என உறுதி செய்யும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.